ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பொள்ளாச்சி பொண்ணு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ராகி வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி அம்மா வீட்டில் ராகி வடை சுடுறாங்க, பார்க்கலாம் எப்படின்னு. அதுக்கு அரை கிலோ ராகி மாவு எடுத்துக்கணும். கால் கிலோ பல்லேரி எடுத்துக்கலாங்க. கருகாப்பில் ஒரு கைப்பிடி அளவு, கூட கொஞ்சம் முருங்கைத்தழை. ஒரு குண்டாவில் ரெண்டு ஸ்பூன் உப்பை போட்டு தண்ணி ஊற்றி கலக்கி வச்சுக்கலாங்க. உப்பை டைரெக்டாக போட்டு மாவுக்குள்ளே பிணையிறத விட தண்ணி ஊற்றி கலக்கி பிணையும் போது ஈவனாக எல்லா பக்கமும் உப்பு கலங்குங்க. இப்போது ராகி மாவுக்குள்ளே முருங்கைக்கீரை போட்டுக்கலாங்க. இது ஆப்ஷனல் தானுங்க. முருங்கைக்கீரை போடுறேன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். சில குழந்தைங்க முருங்கைக்கீரை வேண்டான்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ராகி வடை மூலமாக செஞ்சு கொடுக்கறது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கூடவே கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தையும் போட்டுக்கலாங்க. கறிவேப்பிலையும் போட்டுக்கலாங்க. இது கூடவே வறுகடலையும் சட்னி கடலையும் சேர்த்து போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா புடச்சிட்டு பொட்டு இல்லாமல் போடணும். கூடவே மிளகாய் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ராகி மாவு கூட இது எல்லாம் போட்டதுக்கப்புறம் நம்ம கலக்கி வச்சுருந்த உப்பு தண்ணியும் எடுத்து உள்ளே ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வ வடை பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கணுங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வர வரன்னு இருக்கக்கூடாதுங்க. ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வடையாக தட்டி வச்சுக்கலாங்க. அப்போ தாங்க எண்ணெயில் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒவ்வொரு வடையாக எடுத்து உள்ளே போட்டுக்கலாங்க. நம்ம செஞ்சு வச்சதெல்லாம் பிளேட்டில் இருக்கங்காட்டி டக்கு டக்குன்னு எடுத்து உள்ளே போடுறதுக்கு ஈஸியாக இருக்குதுங்க. பாருங்கள், அம்மா ஒவ்வொன்றா எடுத்து உள்ளே போட்டுட்ருக்குறாங்க. இனி ரெண்டாவது பேட்சும் பொரித்து எடுத்துக்கலாங்க. வடை நல்லா பொரிஞ்சு வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. அம்மா செய்த ராகி வடை தயார். வாங்க சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப்.